வங்கதேசம் பங்களாதேஷில் ஆட்சி கவிழ்ந்தது, இராணுவ ஆட்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. அங்கே பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவங்க வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அங்கே இருந்த மாணவர்கள் போராட்டம் நடந்துச்சு இல்லைங்களா, அது இன்றைக்கி மாணவர்கள் புரட்சியாக மாறி ஷேக் ஹசீனா அவங்க வந்து ராஜினாமா பண்ணணும்னு புரட்சி வெடித்து அங்கே பிரச்சனை நடந்து இவங்க வந்து ராஜினாமா பண்ணி பங்களாதேஷை விட்டு இவங்க ஓடி வெளியேறி இருக்கிறாங்க. அது என்ன விஷயம், என்ன நடந்துச்சு, அதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. வங்கதேசத்தில் பங்களாதேஷில் மாணவர்கள் புரட்சினால் அங்கே அரசாங்கம் கலைக்கப்பட்டிருக்குது, அங்கே இராணுவ ஆட்சி வந்திருக்குது, இராணுவ கட்டுப்பாட்டில் நாடு வந்திருக்குது. அங்கே பதினஞ்சு வருஷமாக பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவங்க வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அவங்க பங்களாதேஷை விட்டு ஓடி வெளியேறி இருக்கிறாங்க. இப்போ வந்து அங்கே போன மாதம் வந்து மாணவர்கள் போராட்டம் நடந்துச்சு. எதுக்குன்னா வங்கதேசத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு வழங்கப்படும் வேலைவாய்ப்பில் அந்த கோட்டா பிரிவுக்கோசரம் இவங்க எதிர்த்து மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கினாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த போராட்டம் அது கோர்ட்டு வந்து கவர்மெண்ட்டே நீங்கள் வந்து இதை மாற்றி இது பண்ணுங்கன்ட்டு கோர்ட்டு சொன்னாங்க. கவர்மெண்ட் வந்து அது நடவடிக்கை எடுத்து அவங்க கோட்டா பிரிவை கொஞ்சம் மாற்றிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த ஏற்கனவே நடந்த அந்த போராட்டத்தில் கலந்துக்கின அந்த மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு பதினோராயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்து சிறையில் அடைக்கப்பட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்கள விடுவிக்க சொல்லி, விடுதலை பண்ண சொல்லி ஆகஸ்ட் மூணாம் தேதி மறுபடியும் அந்த மாணவர்கள் வந்து போராட்டத்தில் இறங்கினாங்க. அதில் போலீஸ் வந்து போலீஸ்க்கு இவங்களுக்கும் மோதல் ஏற்பட்டது. அதில் சிலர் இறந்தாங்க. அதுக்கப்புறம் மாணவர்கள் வந்து நாட்டு மக்களை இவங்க போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்து பாகுபாட்டிற்கு எதிரான மாணவர்கள் அப்படின்னு இவங்க அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து மாணவர்களுடைய பெற்றோர்கள், தொழிலாளர்கள், ஆசிரியர்கள்னு பல பிரிவை சேர்ந்தவங்க அந்த நாட்டு மக்களை பெரும்பான்மையாக இவங்க வந்து போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. இது வந்து புரட்சியாக வெடுக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிடுச்சு. இப்போ இவங்க வந்து பிரதமர் ஷேக் ஹசீனா அவங்கள வந்து பதவி ராஜினாமா பண்ண சொல்லி இவங்க போராட்டத்தில் இறங்கினாங்க. ஆயிரக்கணக்கான பேர் பங்களாதேஷ் தலைநகரம் டாக்கா சதுரங்கத்தில் போய் கூடிட்டாங்க. இப்போது மிலிட்ரியை வச்சு இவங்க மேலே வந்து துப்பாக்கி சூடும், கண்ணீர் புகை குண்டும், தண்ணீரை பீச்சு அடிப்பதும் இது மாதிரி நடக்கிறதுல நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பங்களாதேஷில் அந்த போராட்டக்காரங்க கொல்லப்பட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த போராட்டம் வந்து வன்முறையாக மாறி அவங்க வந்து கம்பி க கட்டை கொம்புன்ட்டு இவங்க போராட்டக்காரர்கள் இறங்கி அங்கே வந்து போராட்டம் பெரும் பிரச்சனையாக மாறிடுச்சு.
இவங்க அங்கே இருந்த போராட்டக்காரர்கள் வங்கப்பந்து அருங்காட்சியகம் பங்களாதேஷில் இருந்து அதை வந்து கொளுத்திருக்காங்க. அதில் இருந்த பொருட்கள் சூறையாடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வங்கதேசத்துடைய தந்தைன்னு அழைக்கப்படுகின்ற ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய சிலையை சேதப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த சிலை வந்து அங்கே இருக்கிற பிரதமர் அவங்களோட பிரத்யேகமான அரண்மனைன்னு சொல்லக்கூடியது, இல்லை பிரத்யேகமான அவங்க தங்கும் விடுதி இடம், அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருந்த அந்த சிலையை சேதப்படுத்தியிருக்கிறாங்க. போராட்டம் ரொம்ப தீவிரமாகிடுச்சு, புரட்சியாக விடுச்சு, அது வேறு மாதிரி போயிடுச்சு. இப்போ இந்த சூழ்நிலை ஷேக் ஹசீனா அவங்க வந்து பதினஞ்சு வருஷமாக பங்களாதேஷுடைய பிரதமராக இருந்தவங்க. அவங்க வந்து பங்களாதேஷின் தந்தைன்னு அறியப்படுகின்ற ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவங்களுடைய மகள் இவங்க. இவங்க பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அந்த மாணவர்களும் போராட்டக்காரர்களும் ஷேக் ஹசீனா அவங்க வந்து பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு அரசாங்கத்தை கவுக்கணுன்ட்டு தான் இவங்க வந்து இந்த புரட்சியை வெடிச்சிருக்கு. அவங்க ராஜினாமா பண்ணவங்க அங்கே பங்களாதேஷ்லேருந்து ஓடி வெளியேறி இருக்கிறாங்கன்னு நேற்று செய்திகள் வந்திருந்தது. அவங்க எந்த நாட்டுக்கு போக போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல, நேற்று சொல்லியிருந்தாங்க. ஷேக் ஹசீனா பங்களாதேஷை விட்டு அவங்க வெளியேறினது வந்து C one three zero J ரக இராணுவ விமானம், பங்களாதேஷோட இராணுவ விமானம். அவங்க வந்து இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க, இந்தியாவுக்கு வந்து இறங்கியிருக்கிறாங்க. அவங்க கூட அவங்களுடைய தங்கை ஷேக் ரெஹனா அவங்களும் கூட வெளியேறி இருக்கிறாங்க, அவங்களும் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க தற்காலிகமாக இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க, இங்கே தங்குவாங்கன்னு சொல்லப்படுது. இந்தியா வந்து தற்காலிகமாக அவங்களுக்கு அடைக்கலம் தரப்படும், அதே மாதிரி அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு தர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா சார்பாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை இந்தியாவில் இதன் சார்பாக கூட்டியிருக்கிறாரு. இப்போ பங்களாதேஷில் அந்த பதற்ற சூழ்நிலையும் ஆட்சி கவிழ்ப்பும் நடந்திருக்கிறனால நாம் என்ன மாதிரி நட எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்ன ஏதுன்னு இவங்க வந்து இந்தியாவில் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஷேக் ஹசீனா அவங்க வந்து நிரந்தரமாக இந்தியாவில் தங்க போகிறதில்ல போல இருக்குது. அவங்க எங்கே போய் தங்குவாங்கன்றது பின்னாடி தான் தெரியும். இப்போது அங்கே பங்களாதேஷில் இராணுவம் வந்து நாடை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்குது. இராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமன் அவர் வந்து பேட்டி அளிச்சிருக்கிறாரு, நாட்டு மக்களுக்கு தகவல் செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது பிரதமர் ஷேக் ஹசீனா அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க, அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டது, அரசாங்கம் முடிஞ்சு போச்சு, இப்போ இராணுவ கட்டுப்பாட்டில் வந்திருக்குது, புதிய தற்காலிக அரசை நிர்மாணிக்கும் நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபடுவோம், புதுசாக தற்காலிக அரசு ஒன்று இப்போதைக்கு நாடை நடத்துறதுக்கு நிர்மாணிப்போம் அப்படின்ட்டு அவர் தளபதி வந்து அறிவிச்சிருக்கிறார், இராணுவ தளபதி. இப்போ வந்து மிலிட்ரியோட கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே இருக்கிற புரட்சியாளருங்க அவங்களோ அங்கே இருக்கிற மாணவருங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அவங்க வந்து அவங்க வெற்றியை கொண்டாடும் விதமாக இது பண்ண இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற இராணுவருங்க இராணுவ வீரர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் போய் கை கொடுக்குறாங்க, அவங்க கூட செல்ஃபி எடுத்துன்னு இருக்கிறாங்க. இவங்க பிரதமரோட இல்லத்தில் அரண்மனைன்னு சொல்லப்படுது, அவங்க நாட்டில் இல்லை இல்லம் விடுதி எப்படி சொல்கிறாங்களோ அந்த இடத்துல இந்த போராட்டக்காரர்கள் நுழைஞ்சி அங்கே இருக்கிற சாமானுங்க சேருங்கிறங்கெல்லாம் எல்லாம் எடுத்துன்னு போகிறாங்க. அதே மாதிரி அங்கே நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க, உக்காண்டுருக்குறாங்க. இது மாதிரி உள்ள ஆக்கிரமிப்பாக இவங்க வந்து உள்ளே நுழைஞ்சி இப்போ புரட்சியாளர்கள் அவங்க வெற்றியும் அவங்களோட இதுவும் நடந்துட்டுருக்குது. இதுதான் வங்கதேசத்தில் பங்களாதேஷில் இப்போ நடந்துட்டுருக்கிற விஷயம். அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டது. பிரதமர் ஷேக் ஹசீனா அவங்க வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு வெளியேறி இந்தியாவில் அடைக்கலம் புகுந்திருக்கிறாங்க. அங்கே இராணுவம் ஆட்சிக்கு வந்திருக்குது. அவங்க தற்காலிக அரசாங்கம் அமைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அரசியல் நிலவரம் என்ன நடக்கும்னு பின்னாடி தான் தெரியும். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.